Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு புடலங்காயை வச்சு நம்ம காலை மதிய உணவு ரெடி பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புடலங்காய் முதல்ல தோல் சீவிக்கலாம். நான் அதுக்கு குக்கரில் நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு, ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளி, பூண்டு, சீரகம், வெந்தயம் ஒரு ஒரு பிஞ்சு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டு இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாம்பார் வச்சுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஏற்கனவே பருப்பில் சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கேன். சும்மா ஒரு பிஞ்சு சீரகம், இப்போ பெருங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் பீர்க்கங்காவும் கேரட்டும் வச்சுருக்கேன். பீர்க்கங்காய் வந்து நான் ரெண்டு வாங்கியிருந்தேன், அதில் வந்து ஒன்றரை போட்டுட்டேன். கேரட்டையும் போட்டுக்கலாம். குழந்தைக்காக ஒரு அரை இது எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் இவ்வளோ தான் ஆச்சு. பீர்க்கங்காய் தோலை வச்சு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். காலைக்கு சட்னி, மதியானத்துக்கு சாம்பார். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள். உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிருக்கிறேன். காய் வேகட்டும். புளி ஊற வச்சுருக்கேன் கொஞ்சமாக. பருப்பு வெந்துருச்சு. சாம்பார் காயெல்லாம் வெந்துருச்சு. புளி ஊற்றிக்கலாம். இப்போ புளி ஊற்றிக்கலாம். சாரி, பருப்பு ஊற்றிக்கலாம். பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி ஆக போகுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில். நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஒரு அரை டம்ளர் இந்த பாத்திரத்தை கழுவி ஊற்றிக்கலாம். மல்லி இலை போட்டுக்கலாம். நம்மளோட சாம்பார் ரெடி. பீர்க்கங்காய் சாம்பார் சூப்பராக. ரொம்ப வெயில் காலத்தில் நீர்க்காய் நிறைய சாப்பிட்றது நல்லது. நான் அடிக்கடி இப்போ நீர்க்காய் தான் நாங்கள் சாப்பிட்றோம். நீங்களும் இது மாதிரி சாம்பார் செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம வந்து பீர்க்கங்காய் துவையலோ சட்னி செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பீர்க்கங்காய் துவையல் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதை வதக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு இதையும் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி அது வந்தவுடனே இந்த பீர்க்கங்காய் தோலை போட்டுக்கலாம்.
இந்த மல்லி இலையை போட்டுக்கலாம். இதில் நீங்கள் தக்காளி, தேங்காய், புளி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தக்காளி போடலை, புளி போட்டுக்கிறேன். நான் புளி ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு, ஆற வச்சு அரைச்சிக்கலாம். உப்பு போட்டுட்டேன். இப்போ ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு, ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதோட பீர்க்கங்காய் சட்னியும் பீர்க்கங்காய் சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சி. சட்னி காலைக்கு, சாம்பார் மதியானத்துக்கு, சாப்பாட்டுக்கு, காலை டிஃபனுக்கு எல்லாத்துக்கும் ரெடியாக யூஸ் ஆகும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நீர்க்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது, சத்தானது. என்னுடைய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.